ரஜப் மாதம் வந்துவிட்டால் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபின் வ ஷஅபான வபல்லிக்னா ரமலான் என்ற துவாவை ஓதுவது சுன்னத் என்பதை அறிந்து வைத்திருக்கின்றோம். இந்த துவாவை ஷாபான் மாதத்தில் எவ்வாறு ஓத வேண்டும்? ரஜப் மாதம் வந்துவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதுவார்கள் என்று ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இதை வைத்து அல்லாமா இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த துவாவை ஓதுவது சுன்னத்தான விடயம் என்பதாக அவர்களுடைய லதாயிஃபுல் மாரிஃப் என்ற நூலிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று குத்துபுல் அக்தாப் மொஹித்தீன் அப்துல் காதர் ஜிலானி கதசல்லாஹு சிரஹுல் அசீஸ் அவர்களும் அவர்களுடைய ஒனியத்து தாலிபீனிலே இந்த ரஜப் மாதம் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மாதம் என்பதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த துவாவை அதிகமாக ஓதி வரக்கூடிய வழமை இருக்கின்றது. இவ்வாறு ஓதி வர வேண்டிய சம்பந்தமாக பேசக்கூடிய இந்த ஹதீஸும் ஒரு லேசான சாதாரண இலகு லேசான பலவீனம் உள்ள ஒரு ஹதீஸ் என்பதாக இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் அதுக்காரிலே சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இந்த துவாவை ஓதி வருவது சுன்னத்தான விடயமாகும். இதிலே ஒரு பிரச்சனை காணப்படுகின்றது. அதாவது ஷாபான் மாதம் வந்துவிட்டால் இதை எவ்வாறு ஓதுவது? சிலர் இந்த துவாவை ஷாபான் மாதத்திலே என்ன செய்கின்றார்கள்? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாபான வபல்லிக் ரமலான் வபல்லிக்னா ரமலான, அதாவது ஃபீ ரஜப், ரஜப் என்ற வார்த்தையை விட்டுவிட்டு அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாபான வபல்லிக்னா ரமலான என்று ஓதுகின்றார்கள். இவ்வாறு ஓதக்கூடிய நேரத்திலே இன்னும் சில அறிஞர்கள் சொல்கின்றார்கள், அப்படி ஓத முடியாது, ஏனெனில் ஹதீஸிலே வந்தது போன்றுதான் ஓத வேண்டும். அதனால் முழுமையாக அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபின் வஷாபான வபல்லிக்னா ரமலான என்று தான் ஓத வேண்டும் என்று சொல்லும் பொழுது இப்பொழுது சிலர் என்ன செய்கின்றார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வஷாபான எல்லாத்தையும் விட்டுவிட்டு அல்லாஹும்ம பல்லிக்னா ரமலான என்பதை மட்டும் ஓதுகின்றார்கள். இதிலே எது சரி என்று நாங்கள் பார்க்கும் பொழுது ரஜப் மாதத்திலே நாங்கள் ஓதியது போல ஷாபான் மாதத்திலேயும் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வஷாபான வபல்லிக்னா ரமலான என்று ஓதுவதுதான் சரியான விடயம் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இப்பொழுது ஒரு சந்தேகம் ஏற்படலாம். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு ரஜப் மாதத்திலே பரக்கத் செய்வாயாக, ஷாபான் மாதத்திலே பரக்கத்து செய்வாயாக. அப்படி என்றால் இந்த ரஜப் மாதம் முடிந்து விட்டதல்லவா? ரஜப் மாதம் முடிந்து விட்டதன் பிறகு எப்படி ரஜப் மாதத்திலே யா அல்லாஹ் நீ பரக்கத்து செய்வாயாக என்று துவா கேட்பது என்று ஒரு சந்தேகம் எல்லோருக்கும் எழலாம். இதன் காரணமாகத்தான் சிலர் அந்த வார்த்தையை விட்டுவிட்டு மோதுகின்றார்கள். ஆனால் இதனுடைய சரியான பொருளை நாங்கள் புரிய வேண்டும். இங்கே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபின் என்று ஓதக்கூடிய சந்தர்ப்பத்திலே அறிஞர்கள் சொல்கின்றார்கள், அது இந்த ரஜப் மட்டுமல்ல, அது ஒவ்வொரு ரஜபையும் குறிக்கும் என்பதாக. அதாவது எதிர்வரக்கூடிய வரக்கூடிய வருடங்களிலே வரக்கூடிய ஒவ்வொரு ரஜபையும் அது குறிக்கும் என்று சொல்கின்றார்கள். எனவே அவ்வாறு இது ஒவ்வொரு ரஜபையும் குறிக்குமாக இருந்தால் அங்கே அல்லாஹ் ரஜப் மாதத்திலே ஷாபான் மாதத்திலேயோ அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபின் வ ஷாபான வபல்லிக்னா ரமலான என்று ஓதுவதிலே எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இது சம்பந்தமாக அல்லாமா சப்பான் ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய ஹாஷியத்து சப்பானிலே அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த ரஜப் என்பது குறித்த வருடத்துடைய அந்த மாதத்தை நாடப்பட்டால் அப்பொழுது அதை வந்து கைரு முன்சரிஃபாக பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் அதை முன்சரிஃபாக பயன்படுத்த முடியும் என்பதாக சொல்கின்றார்கள். அவ்வாறு இல்லாவிட்டால் என்று சொன்னால் அப்பொழுது ஒவ்வொரு ரஜபையும் இந்த வருடத்துடைய ரஜப் அல்ல, ஒவ்வொரு வருடத்துடைய ரஜபை நாடினால் அங்கே முன்சரிஃபாகத்தான் பயன்படுத்த வேண்டும் என்பதான ஒரு கருத்தை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இந்த ஃபீ ரஜபின் என்பதற்கு இந்த வருடத்துடைய ரஜப் மட்டுமல்ல, ஒவ்வொரு வருடத்துடைய ரஜபும் என்று சொல்லக்கூடிய பொருள் இருப்பதன் காரணமாக இதை தாராளமாக ஓத முடியும் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். நாங்கள் ஏற்கனவே ஒரு பதிவிலே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் என்று ஓதுவதுதான் சரியானது, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப என்று ஓதுவதை விட அவ்வாறு ஓதுவதற்கான ஆதாரங்கள் மிக மிக குறைவு. அது ஒரு கீழ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பலவீனமான கருத்தாக இருக்கின்றது. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் என்று ஓதுவதுதான் சரியானது என்பதை ஒரு பதிவிலே நாங்கள் சொல்லியிருக்கின்றோம்.